Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூ பிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயங்கள் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான கோட்டீஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் நண்பா.
வணக்கம் நண்பா, வணக்கம்.
ரொம்ப பிஸியா இருக்கீங்க. பிஎம் மோடியை கூட பாத்துடலாம், உங்களை பிடிக்கிறது இப்ப வந்து நேரலையில தான் பிடிக்க வேண்டியதா இருக்கு.
இதெல்லாம் இல்ல, தேர்தல் வருது இல்லைங்களா, அதனால வந்து ஒரு ஒரு அனல் வந்து அப்படியே ஆரம்பிக்குது.
அதனால கொஞ்சம்
யாரு எந்த கூட்டணியோட போக போறாங்க, வாக்கு விகிதாச்சாரம் எப்படி அப்படின்றதுனால களத்துக்கு அடிக்கடி போறதுனால கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கிடைக்கிறது இல்ல.
ஓகே. ம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்ப வந்து rahul gandhi காங்கிரஸ், அதாவது வந்து விஜயோட கூட்டணி போயிடும் rahul gandhi பேசிட்டு இருக்கிறாருனாங்க. ஆனா rahul gandhiயும் திட்டவட்டமா திட்டவட்டமா வேணாம்னு சொல்லிட்டதாகவும், அதே மாதிரி ஏடிஎம்கேல வந்து எடப்பாடி அவர்களும் விஜய் கூட்டணி வேண்டாம்னு முடிவு எடுத்துட்டதாகவும் கூறப்படுகிறது. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல வந்து காங்கிரஸ் கூட்டணியில வந்துட்டு திமுக காங்கிரஸ் கூட்டணியில பஸ் ஆல்ரெடி ஃபுல்லு. ஆனா காங்கிரஸ் வந்து தனியா வந்து விஜயோட கூட்டணி வைத்தால் காங்கிரஸ்க்கு அதிக எண்ணிக்கை கிடைக்கும், மேபி ஒருவேளை விஜய் தலைமையில ஒரு ஆட்சி அமைஞ்சதுன்னா அதுல வந்து மந்திரி சபையில பதவி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு பேசும் பொருள் இருந்தது, ஒரு ஆசைகள்லாம் இருந்தது.
ம் ம்
அதற்கு வந்து இன்னைக்கு காங்கிரஸ் தலைமை வந்து முற்றுப்புள்ளி வைத்திருக்கு அந்த விமர்சனத்துக்கு, அது சம்பந்தமான அந்த பேசுபொருள் எல்லாத்துக்குமே. அதாவது என்னன்னா, விஜய் இருக்கிறாரு, விஜய் வான் கூப்பிட்டோம், ஆட்சியில பதவி தரேன், அரியணையில பங்கு தரேன், நீங்களும் கூட சேர்ந்து டிராவல் பண்ணலாம், உங்களுக்கு அதிக சீட்டெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்திருந்தாரு. அது இருந்தும் கூட காங்கிரஸ் கட்சி வந்து அந்த கோரிக்கையை வந்து ஏற்க மறுத்து விட்டது.
ம்
முதல்ல வந்து பிசிகாக்கும் இப்படி ஒரு அழைப்பு இருந்தது.
ம்
உதாரணத்துக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களும் விஜய் சார் அவர்களும் வந்து நெருங்கி பழகின காலங்கள் உண்டு.
ம்
புஸ்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சிகள்ல பாத்தீங்கன்னா தவெக தொண்டர்களும் விசிகா தொண்டர்களும் பரஸ்பர நட்பு பாராட்டின நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு சென்னையில. அப்படி இருந்தும் கூட விசிகா வந்தா நாங்க வந்து அவங்களோட சேர்ந்து டிராவல் பண்ணுவோம், நீங்க வந்துருங்க அப்படின்ற மாதிரி சமிக்கைகள்லாம் இருந்தது. விசிகாவுமே வந்து நீங்க யார் எங்களுக்கு துணை முதல்வர் கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில விமர்சனம் கட்சியில இருக்கிறவங்க வச்சாங்க. அண்ணன் திருமாவளவன் வைக்கல. அப்ப என்னன்னா விசிகா வந்து ஆல்ரெடி அந்த கூட்டணி விஜய் அழைப்பு விடுத்திருந்தாரு. அதாவது பொதுவா வச்சாரு அவர், இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்கு வைக்காம என்னுடைய தலைமை, அதாவது விஜய் முதலமைச்சரா வரணும், மக்கள் விரும்பும் முதல்வரா விஜய் நான் இருக்கிறேன், என் கூட்டணியில யாரெல்லாம் வரீங்களோ வரலாம் வரலாம் அப்படின்னு கூப்பிட்டாரு. இல்லைங்க இந்த பஸ் வேணா, நாங்க ஆல்ரெடி ஒரு பஸ்ல உட்காந்துன்னு இருக்கோம், நாங்க அதுலயே போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விசிகா முடிச்சு விட்டாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது இப்ப காங்கிரஸ் கட்சி
ஆனா அதே மாதிரி விஜய் விஜய் வந்து அவர் சொல்லும் போது அந்த புத்தக விளையாட்டு விழாவில திருமாவளவன் கலந்துக்கிட்டா கூட அவரோட மனசு இங்கதான் இருக்குன்னு என்னென்னமோ பிட்டு போட்டு பார்த்தாரு, ஒர்க் அவுட் ஆகல.
விட்டு போட்டாரு, பட் ஒர்க் அவுட் ஆகல, அவர் தெளிவா இருந்துட்டாரு. அதுக்கப்புறம் கமல் அவர்கள், அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே துறையில தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
கமல் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு பெரிய கருத்து வேறுபாடுலாம் இல்ல.
ம்.
இப்ப மக்கள் நீதி மய்யம் வந்து இப்போ அங்க அந்த பஸ்ல ஆல்ரெடி ஃபுல்லா தான் இருக்குது. திமுக கூட்டணி டைட்டா இருக்குங்க. அதுல இருந்து கூட கமலை கூட வந்திருக்கலாம். ஏன்னா ராஜ்யசபா எம்பிக்கு தான் அவர் ஆசைப்பட்டு போனாரு. கூட்டணி அப்ப முறிச்சுக்கிட்டு கூட இங்க வந்தா எதுவும் கேட்க போறது இல்ல. இப்ப கமலும் வந்து அந்த ஆசையும் இல்ல, அந்த எதிர்பார்ப்பும் இல்ல. விஜய் வேண்டான்ற அந்த முடிவுக்கு மக்கள் நீதி மையமும் இருக்கு. விசிகா இல்ல. கம்யூனிஸ்ட் தோழர்கள் அவங்க கொள்கை அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அழைப்பு பெருசா விடுக்கப்படல, அவங்களும் வரல. ஆஹ் அடுத்தபடியா இருந்தது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் தான் வந்து இந்த பீகார் தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஒரு சில சமிக்கைகள்லாம் காட்டினாங்க. ராகுல் காந்திக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், தனிப்பட்ட முறையில பேசுறாரு, பழக்கத்துல இருக்காரு, ஒருவேளை கூட்டணி அமைஞ்சதுன்னா நம்ம வந்து பாண்டிச்சேரியில கூட அந்த கூட்டணி தொடரும், காங்கிரஸுக்கும் தாவேக்காக்கும், அங்க கூட நம்ம அந்த தேர்தலை களங்காணலாம். கேரளாலையுமே வந்து அது நமக்கு ஒரு பெரிய ஆமா கேரளால கூட ஒரு பெரிய எழுச்சி கிடைக்கும்.
குறிப்பா கேரளால மாசு இருக்குன்னாங்க. ம்.
அப்ப கேரளாலயும் பெரிய எழுச்சி கிடைக்கும் போது நமக்கு வந்து அங்க வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கலாம், பத்தாவதுக்கு தமிழகத்திலயும் நம்ம வந்து கால் ஊன்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கெல்லாம் போட்டாங்க. அது எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் விஜய் அவர்கள் தலைமையில அது செட் ஆகாது. அது வந்து மண் குதிரை, அதை நம்பி போனா ஆத்துல வந்து கரைஞ்சு போயிருவோம்னு யாருன்னா சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல.
ம்.
அந்த ஆட்டத்தை முடிச்சு விட்டாங்க. சோ இப்ப விஜய் அவர்களுக்கு வந்து விஜய் கூப்பிட்டாருல, நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு அதுல நிறைய பேர் வந்து பாதி பேர் கிட்டத்தட்ட முடிச்சுட்டாங்க. இப்ப நீங்க சொன்ன அந்த ரெண்டாவது விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரும் ஒருவேளை கேட்டை போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி கூட அவர் சேர மாட்டார்.
ம்.
ஏன்னா பாசிச பாஜக. ஒருவேளை அதிமுக கூட திமுகவை வீழ்த்த வேணுன்ற அந்த ஒரே ஒரு ஒற்றை புள்ளியில கூட்டணி வேற கொள்கை வேற அப்படின்னு எல்லா கட்சியும் சொல்லுவாங்க.
ம்.
அதே விஜயும் சொல்லிட்டு நான் வந்து அதிமுகவோட கூட்டணி போறேன் அப்படின்னு இருந்தாரு. ஒருவேளை வேண்டாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணிட்டாருன்னா விஜய் தனித்து விடப்படுவார். விஜய்க்கு பெரிய கூட்டணி கட்சிகளோ பெரியவர்கள் வர மாதிரி தெரியவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியும் சும்மா தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து விஜய் கிட்ட பேசுறதோ இல்ல கன்சிடர் பண்றதோ அதுல கிடையாது. அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, நேத்து மழையில முளைச்ச காளான்லாம் ஆளாகணும்னு பாக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல்ல புதுசா நேத்து மழையில முளைச்ச காளான்னு பார்த்தா அது தவெக தான்.
ம்.
ஏன்னா நாம் தமிழர் அண்ணன் சீமான் கூட ஒரு பல வருஷங்கள் தேர்தலில் இருந்து அனுபவசாலி ஆயிட்டார். அது இளம் கட்சியாக இருந்தாலும் கூட ஆஹ் நாம் தமிழர் கட்சி ஒரு எட்டு புள்ளி ரெண்டு விகிதாச்சார வாக்குகளோட இடைத்தேர்தல்னா கூட அவங்க விடுறதில்ல, பொது தேர்தல்னால விடுறதில்ல, அவங்க போட்டி போடுறாங்க. அப்ப இளம் கட்சி சிறிய கட்சி அப்படின்னா அது தவெக தான். அப்போ ஒண்ணு விமர்சனம் பண்றாங்க, இல்லைன்னா கண்டுக்க மாட்டேன்றாங்க. அஹ் நிறைய பேர் கதவு மூடிட்டாங்க. இப்ப இபிஎஸோட அந்த ஒரு கதவு தான் ஓப்பனா இருக்கு. அதாவது தவெக திமுக திமுக தாவேக்கான்லாம் சொன்னார் இல்லைங்களா? நான் நிறைய வாட்டி பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், கூட்டணி அப்படின்னு வரும்போது தாவேக்காவோட நிலைப்பாடு என்ன, தவெக எங்க போய் நிற்கும் அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையாகன கிட்டத்தட்ட அது ஆயிட்டு இருக்கு.
ம்.
ரெண்டாவது வேட்பாளர் அப்படின்னு வரும்போது தாவேக்காவோட நிலைமை இன்னும் மோசமாகும். அப்புறம் பிரச்சாரம் வரும்போது தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்றது அப்படின்னும் போது விஜய் சாருக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கு. அதனால எல்லா தெரு எல்லா வீடு எல்லா இடத்துக்கெல்லாம் போக மாட்டார். மற்றவர்கள் போல அவரால் வந்து மற்ற அரசியல் ஆளுமைகளை போல, அதாவது நான் என்ன சொல்றேன்னா கட்சி நபர்கள் இப்ப விஜய் அவர்கள் எதனா ஒரு மாவட்ட செயலர் வீட்டுல போய் விருந்து சாப்பிட்டாரு, எதனா வந்து ஒரு மா மாணவர் அணியில இருக்கவங்க கூட எதனா நேரம் செலவு பண்ணாரு, இல்ல வந்து மாநில அளவுல இருக்கக்கூடிய அஹ் முக்கிய பொறுப்பாளியோட ஒரு கல்யாணத்துக்கு போனாரு, ஒரு திருமணத்துக்கு காது குத்துக்கு போனாரு,
அவ்வளவு வேணாங்க, ஒரு துக்க வீட்டுக்கு ஒரு துக்க வீட்டுக்கு
எதுக்கும் எதுக்கும் போக மாட்டாரு. அங்க யாருன்னா இறந்துட்டாங்கன்னா எல்லாரும் பனையூர் வர சொல்லுவாரு, பனையூர்ல தான் பாப்பாரு.
ம்.
அதான் இதெல்லாம் அவருக்கு சிக்கல்கள் இருக்கு. காங்கிரஸோட அந்த கூட்டணி முடிஞ்சது அப்படின்றது கிட்டத்தட்ட அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்ன காரணம்னா அவங்க ஒரு ஐந்து நபர் குழு போட்டிருக்கிறாங்க. அந்த குழுல செல்வ பெருந்தகை, இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ் போன்றவர்கள் இருக்காங்க, மத்தியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களையும் போட்டிருக்காங்க.
ம்.
அப்ப அவங்க வந்து கூடி எத்தனை சீட்டு அப்படின்றத பேசுவாங்க. மற்றபடி விஜய் அவர்களை பொறுத்தவரையில விசிகா கதவோ காங்கிரஸ் கதவோ மூடப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன முடிவு பண்ண போறாருன்றதை பார்க்கும். அதாவது ஃபர்ஸ்ட்ல வந்து எப்படி இருந்ததுன்னா விஜய் சேர்த்துக்குவாரா அப்படின்னு இருந்தது.
இல்ல ஆ. ம்.
இப்ப இல்லைங்க thanks போயிட்டு வரோம், thanks போயிட்டு வரோன்றாங்க. இது தாவேக்காக்கு நல்ல செய்தி அல்ல.
ஏன் வந்து விஜய்க்கு இருந்த கிரேஸ் மவுஸ் வந்து, அதாவது விஜய் வரமாட்டாரா, அதோ பாத்துட்டாங்க, சமைஞ்ச தெரியுது, கொடி ஆட்டிட்டாங்க, கரூர்ல வந்து பெரிய விஷயமாச்சு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, அதனாலதான் மனசு வேதனைப்பட்டாரு, rahul gandhi பேசினாரு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. திடீர்னு அதே மாதிரி பல பத்திரிகையாளர்களும் வந்து ஆஹ் திராவிட கட்சிகள் வந்து விஜயை பார்த்து பயப்படுறேன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப எல்லாருடைய ஸ்டாண்ட வந்து விஜய் வந்து செல்லா காசாயிடுவாரு. சரி, நீங்களும் சொன்னீங்க மண் குதிரைன்னு சொன்னீங்க, அது எப்படி அனலைஸ் பண்றீங்க நீங்க?
அதாவதுங்க வாக்கு விஜய் வாங்குவாருங்க, பத்து சதவீதத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் வாங்குவாருன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனாலதான் நான் விஜய் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து விஜயகாந்துக்கும் கமலுக்கும் நடுவுல இருப்பாருன்னு சொல்லியிருப்பேன். கமல் அவர்களை பொறுத்தவரை எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருந்தார் அவர் உச்சமா இருந்தப்ப. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரை பதினஞ்சு சதவீத வாக்குகள் வரையிலும் போயிருந்தார் அவர். மக்கள் நல கூட்டணின்றது ஒரு பதினெட்டு இருபது போயிருந்தது. அப்ப கூட்டணின்னு ஒண்ணு அமைக்காம தனித்தா தனியா நிக்கிறாரு அப்படின்ற பட்சத்துல எட்டுல இருந்து பன்னிரெண்டு சதவீத வாக்குகள், அது அதிகபட்சம் அவர் நல்லா வேலை செஞ்சாரு அப்படின்னா ஒரு பதினைந்து சதவீதம் போகலாம். இந்த பதினைந்து சதவீத வாக்கு என்பது நீங்களால வந்து தோக்குறவங்களை ஜெயிக்க கூட அதுல ஓட்டை பிரிக்கலாம். அதை வைத்து நீங்க சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்கிறதுன்றது கடினம். நூறு நூறு ஓட்டு போலாகுதுன்னா அதுல வந்து நாற்பதுல இருந்து நாற்பத்தைந்து ஓட்டு நீங்க கன்ஃபார்மா தனியா வாங்குனீங்கன்னா தான் வெற்றி பெற எண்ணிக்கையில போவீங்க. அந்த அளவுக்கு நூறு பேர்ல நாற்பத்தஞ்சு பேர் விஜய் தான் வரணும் அப்படின்னு ஓட்டு போடுற நிலைமை இன்னைக்கு இருக்கா அப்படின்னா நான் பேசுறது மக்களுக்கு வெளிச்சம். மக்கள் தான் இறுதியா முடிவு பண்ணுவாங்க. மக்களுக்கே தெரியும் நூறு ஓட்டு இருக்குன்னா அந்த நூறு ஓட்டுல நாற்பத்தஞ்சு ஓட்டு தாவேக்காக்கு எந்த பிரச்சனையும் எல்லாம் விழுந்துடணும். அப்படி ஒவ்வொரு தொகுதியிலும் இருநூத்தி பத்து நாலு தொகுதியில விழுந்தது அப்படின்னா முன்ன பின்ன கொஞ்சம் தொகுதி தோத்தா கூட விஜய் முதலமைச்சர் ஆகிறது யாரும் தடுக்க முடியாது. ஆனா அது மாதிரி ஒரு சூழ்நிலை களத்துல இல்ல. அதனாலதான் அந்த திமுக வர்சஸ் தாவேக்கான்னு அவர் சொல்றதே வந்து ஒரு பிம்பமா நம்ம பேசுறோம். அது எல்லாமே பர்செப்ஷன் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. ஒரு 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 தோரணை, ஒரு காட்டுவது, ஒரு பிம்பம். இந்த பிம்பம் என்பது தேர்தல் நெருங்க நெருங்க பிரதான கட்சிகள்ல முக்கியத்துவம் வரும். இன்னொரு செய்தி பாத்தீங்கன்னா அதிமுக தலைமையில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கூட்டணியில பங்கு, முதலமைச்சர் வேட்பாளர் நாங்க சொல்லுவோம் அப்படின்லாம் பிஜேபி பேசிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சரி, ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்களும் அமைச்சரவையில எல்லாம் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பங்கு கொடுக்கணும் எல்லாம் பேசுபொருள் இருந்தது. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, அதுக்கும் வந்து முன்னாள் துணை சபாநாயகர் தம்பிதுரை வந்து அதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டார். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த கூட்டணி வரலாம், ஆனா ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குலாம் கிடையாது, தனியா தான் நாங்க ஆட்சி அமைப்போம், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், அதிமுக தான் மந்திரி சபை அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்குதுன்னா, கூட்டணி மற்ற கட்சிகள் வரலாம். அதாவது இந்த இடம் வரும்பொழுதுதான் திமுகவும் அதிமுகவும் அவங்களோட பலத்தை காட்டுவாங்க. அவங்களோட பலத்தை காட்டும் போது கூட்டணிக்கு வர கட்சிகள் வரலாம், இல்ல வேண்டாம் அப்படின்னா அது அது அவங்க தனியா கூட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்னுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. விஜய் அவர்களுக்கு வந்து விஜய் அழைப்பு விடுத்தும் கூட இப்ப நவம்பர் வந்துருச்சு, நவம்பர் இறுதியில இருக்கும், டிசம்பர் வந்துருச்சு. டிசம்பர் வந்தோம் இதுவரையிலும் எந்த கட்சியும் வந்து அவரை போய் தேடி சிறிய கட்சிகள் யாரும் போய் நாங்க கூட்டணிக்கு வரோம், நம்ம தாவேக்காவோட சேர்ந்து பயணம் பண்ணணும் அப்படின்லாம் இல்ல. மூன்றாவது அணி, மூன்றாவது பெரிய அணி அதுதான் மாற்று அப்படின்னு விஜய் சொல்ற மாதிரி மக்களோ இல்ல மற்ற அரசியல் கட்சிகளோ புரிஞ்சிருந்தா மக்களை கூட விட்டுருங்க, மக்கள் லாஸ்ட்ல பண்ணுவாங்க. ஆனா அரசியல்லே இருந்து அரசியலை வியாபாரமாவும் அரசியலை சேவையாவும் பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகள் விஜய இந்த தேதி வரலும் கன்சிடர் பண்ணல அப்படின்றதான் யதார்த்தமான ஒரு விஷயம். அப்ப அதிமுக பேசுனாங்களே, கொடி பறக்குதுன்னாங்களே, கூட்டணிக்கு வருவாங்களான்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு ஒரு ஆறுல இருந்து எட்டு சதவீத வாக்கு குறையுது. அந்த ஓட்டுகளை கூட்டணியை சேர்த்து யாரனா வைத்து நிரப்ப முடியுமா? பிளவுபட்டு இருக்கு அதிமுக, அதுல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, அதை விஜய் வைத்து சரி செய்ய முடியுமான்னு ஒரு முயற்சி எடுத்தாங்க. அந்த முயற்சி வந்து பெருசா வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கல. அதனால அவங்களும் இப்போ அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட கூட்டணியை பத்தி பேசுறாங்க, அன்புமணியோட கூட்டணி பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்கள பொறுத்தவரையிலும் அவங்க ஒரு ஒரு பாதையில போக ஆரம்பிச்சிட்டாங்க,
அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. ம் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க எல்லாருமே.
அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க போயிட்டாங்க. உதாரணத்துக்கு வந்து அவங்க வந்து இப்ப இவங்க வந்து பர்மிஷன் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது சேலத்துல போய் பிரச்சாரம் பண்ணுவதற்கு ஆஹ் விஜய் அவர்கள் வந்து பர்மிஷன் கேட்கிறாரு. அது எந்த அளவுக்கு வரும் என்னதுன்னு தெரியல. ஆனா ஆஹ் திருவள்ளூர்லயோ இல்ல கன்னியாகுமரியிலயோ போய் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தயாராயிட்டார். அவங்க டீம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தயாராயிட்டாரு.
இதுதான் நம்ம கிடைச்ச செய்தி. அவங்களுக்கு வந்து பர்மிஷன் வாங்குறதோ இல்ல போலீஸை போய் அணுகிறதோ அவங்களுக்கு பழக்கப்பட்டவங்க, எவ்வளவு பேர் வருவாங்க என்ன ஏது அப்படின்றது எந்த பிரச்சனையும் இல்லை, டீல் பண்ணணும்னு தெரியும்.
ம் எப்படி டீல் பண்ணணும்னு தெரியும். ம்
அதனால அது பிரச்சனை கிடையாது. இப்போ சேலத்துல இவர் சொன்னார் போல டிசம்பர் நாலாம் தேதி ஆசைப்படுறாரு விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை திருப்பி தொடங்கணும்னு.
ம்
கரூர்ல விட்டதை சேலத்துல இருந்து தொடங்கணும்னு ஆரம்பிக்கிறாரு. அது நடக்கும் சாத்தியமா இல்ல?
அது போலீஸ் அனுமதி கொடுக்கல.
அனுமதி வந்து அவங்க வந்து
ஏன்னா தீப இல்ல ரீசன் வந்து தீப திருவிழா இருக்கு, டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிப்பு அந்த விஷயம் இருக்கு, பல்வேறு விஷயங்கள் இருக்கு. சோ அதனால வந்து அனுமதி கொடுக்கப்படலன்னு கூறப்படுகிறது.
அதாங்க, அதுல வந்து தாவேக்காக்கு அனுமதி கொடுக்கறதுனா கொஞ்சம் எந்த போலீஸ் எஸ்பியா இருந்தாலும் கொஞ்சம் பயப்படுவாங்க. இப்ப கரூர்ல பாருங்க, இப்ப தேவையில்லாத தலைவலி தானே கரூர் போலீஸ்க்கு. இவரு மத்த ஊர்ல போன மாதிரி போயிட்டு அங்க ஏதோ ஒரு அசம்பாவிதம் ஆகல, இல்ல சொல் பேச்சு கேட்டு முன்னாடியே இருந்து பேசிட்டாருன்னா அந்த துயர சம்பவம் நடந்திருக்காது.
ம்.
துயர சம்பவம் நடக்கலைன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. இப்ப கூட நீதிமன்றத்துக்கு முன்னாடி வந்து அந்த
இல்ல அந்த நீங்க அந்த கரூர் போலீஸ்ன்னு சொல்லும் போது அவங்க பேசும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு டிஎஸ்பி வீடியோல இருக்கிறாங்க. அவரு சொன்ன மாதிரி ஒரு டிஎஸ்பி தடுத்திருக்கிறாரு, இன்னொரு டிஎஸ்பி போய் ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஒருத்தன் வந்து டயரு கீழே விழுந்திருக்கான், அவனை தூக்கி விட்டு அவனை சொல்லியிருக்காங்க, போலீஸ் தடுத்துட்டே இருந்திருக்காங்க. இன்னொன்னு முக்கியமா ஆதவ் அர்ஜுனா முன்னால நடந்து போவாங்க, முப்பது அடிக்கு முன்னால நடந்து போவாங்கன்னு அந்த வண்டிக்கு முன்னால நடந்து வரணுன்றது ஆர்டர் போடுற. சோ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பாயிண்ட் சுப்ரீம் கோர்ட்ல எடுத்து வைக்கிறதுக்கு கரூர் போலீஸும் தயாரா இருக்கிறதா தான் தகவல் வெளியாகி இருக்கு கோட்டை.
அதாவது அப்படி ஒரு தகவல் போது போலீஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் முன்னாடி ஒரு சில விஷயங்களை கொடுத்து அவங்க ஆதாரத்தை சமர்ப்பிக்கிறாங்கன்னா அது தாவேக்கானுடைய கட்சிக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு பெரிய பின்னடைவா போயிடும் கண்டிப்பா. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தவரையிலும் விஜய் வந்து ஒரு சிறிய கட்சி, அவங்க வந்து பெரிய பெரிய கட்சி அமர்வு அப்படின்ற போது அது வந்து நேரம் எடுப்பாங்க.
ம். ம்.
என்ன இது வரும்போதே இவர் இந்த மாதிரி வராரு, what is this அப்படின்னு இப்ப வீடியோ எல்லாம் காட்டுறான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
My lordship, this person always comes late and he always blames the police and he doesn't give water for the public who are gathering there, no security, no protocol.
ம்.
See these youngsters who are climbing trees and they are jumping from one transformer to another transformer, my lordship.
Another transformer.
May you kindly, may, may you kindly peruse the, the uh, submitted records அப்படின்னு காவல்துறை சார்பா வழக்காடுங்க வழக்கறிஞர் வந்து அப்பீரா இதை சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு கோவம் வரும்.
ம்.
நீதியரசர் செந்தில்குமார் எப்படி ஒரு சில கேள்விகள் கேட்டாரோ அதே மாதிரி கேள்விகள் வரும்.
இல்ல
இப்போ அவங்களுக்கு வந்து என்னன்னா,
இல்ல அதே மாதிரி அதே மாதிரி ஒரே நிமிஷம், ஐநூறு போலீஸ் போடல, போலீஸே போடல. அந்த குறிப்பிட்ட அந்த எஸ்பி அவர்கிட்ட நான் கேட்கும் போது கிட்டத்தட்ட பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வாங்கியிருக்காங்களாம் ஸ்ட்ரென்த். சோ அதே மாதிரி நாமக்கல் எஸ்பி அவர்கள்ட்டே பேசும்போது, விமலா அவர்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்டே பேசும்போது கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து நூறு பேர் வந்து நாமக்கல்லையே வந்து சுருண்டு விழுந்திருக்காங்க. அங்கேயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது பப்ளிக் கிட்ட நம்ம பேசும்போது என்ன ஒரு விஷயம் தெரிய வருதுன்னா, அதாவது விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் முக்கியமான சந்திப்புல போகும்போது கேரவன் உள்ள போயிட்டதாகவும், அவர் வெளியில வந்து எப்பவுமே அந்த சேர்ல உட்காந்து லைட் ஆன் பண்ணி போடுறாருல, அங்க உட்கார்ந்து ஜனங்க பார்த்துட்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி கரூர் சைட் போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு போலீஸை டெப்ளாய் பண்ணதாக, அது எல்லாத்தையுமே வந்து ஒரே இடத்துல போட முடியாது, கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு பிரிச்சு போடணும். சோ எல்லா ஸ்ட்ரென்த் இருக்கு, இன்னொன்னு ரெக்கார்ட்ஸ் வந்து கிளியரா வச்சிருக்கிறேன்னு சொல்றாங்க போலீஸ் சைட்ல இருந்து.
கண்டிப்பாங்க இந்த வழக்கினுடைய அந்த வேகம் என்பது ஜனவரிக்கு மேல தீவிரமா போகும். இப்போ டிசம்பர் நியூ இயர் அப்ப அந்த விடுமுறை காலம் இருக்கும்.
ம்.
அது முடிஞ்ச உடனே அது தீவிரமா போகும்போது ஒரு சில கேள்விகள் கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன் உச்ச நீதிமன்றம்.
ம்.
கண்டிப்பா அந்த கேள்விகளே வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கும்.
ம்.
ஆனா அதை தாண்டி அரசியல் என்பது நெருக்கடி தானே. விஜய்க்கு எனக்கு இப்ப இருக்கிற பிரச்சனையாக நான் பார்ப்பது வந்து அவர் பிரச்சாரம் செய்வது என்பது ரொம்ப தாமதமா போயிட்டு இருக்கு.
ம். ஆமா.
உதாரணத்துக்கு இது மழைக்காலங்க. மழைக்காலம் முடியும் போது இப்ப நீங்க டிசம்பர் நாலு பிளான் பண்றீங்க, திடீர்னு ஒரு புயல் வந்துருச்சு, ஒரு நாள் போலீஸ் அனுமதி கொடுக்குறாங்கன்னா வச்சுக்குவோம்.
ம்.
புயல் வந்துச்சுன்னா ஒரு மூணு நாள் நீங்க எதுவும் பண்ண முடியாது. புயல்ல போயிட்டு எங்க போய் மக்களை சந்திக்கிறது? மக்கள் வரத்துக்கு தயாரா இருக்கணும் இல்லைங்களா?
ம்.
நீங்க உங்க இஷ்டத்துக்கு எல்லா நேரத்துலயும் போய் மக்களை சந்திக்க முடியாது.
ம்.
அது மாதிரி கிறிஸ்துமஸ் இருக்கு, நியூ இயர் இருக்கு, பொங்கல் இருக்கு, இப்படி விடுமுறையே நிறைய நாள் இருக்கு. இப்ப விஜய் போன ஒரு பிரபலம் வந்து கண்டிப்பா வந்து பார்க்கணும், மக்களை சந்திக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணோட்டமும் அந்த எதிர்பார்ப்பும் இருக்கும். அதனால விஜய் வந்து இஸ் ஆல்ரெடி லூசிங் டைம்.
ம்.
ஏன்னா மற்ற கட்சிகளுக்கு இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விஜய் அவர்களுக்கு இல்ல. இப்ப மற்ற கட்சிகள் வந்து ஒரு போராட்டம் பண்றாங்க, ஒரு பேரணி பண்றாங்கன்னா அந்த கட்சிக்காரங்க அங்க லோக்கல்ல சுத்துவாங்க. தாவேக்கால என்னதான் லோக்கல்ல கட்சிக்காரங்க சுத்தினாலும், தவெக தொண்டர்கள் போய் கடும் முயற்சி எடுத்தாலும் விஜய்க்கு இருக்கிற வசீகரம் அவங்களுக்கு கிடையாது.
எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல.
அதனால அந்த முதல் தேர்தல் கட்சியை வந்து இன்னும் பிரபலப்படுத்தணும், பட்டி தொட்டியெல்லாம் எடுத்துட்டு போகணும், கட்சியோட சின்னம் என்னன்றது நமக்கு தெரியாது, சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மாதிரி டாஸ்க்லாம் நிறைய இருக்கு. கூட்டணிக்கு யாருமே வரலன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு பெரிய பர்செப்ஷனா ப்ராப்ளம் ஆயிடும்.
ம்.
இப்ப அதிமுக வந்து கூட்டணி இன்னும் பலமாகல அப்படின்ற ஒரு பேசுபொருள் இருக்குங்களா?
ம்.
விஜய் கூப்பிட்டோம், பதவி தரேன், ஆட்சியில அதிகாரம் தரேன், கூப்பிட்டோம் யாரும் வரலன்னா அப்போ மற்ற அரசியல் கட்சிகள், மற்ற அரசியல் ஆளுமைகள் விஜயை சீரியஸா எடுத்துக்கலன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்போ வீக்கெண்ட் அரசியல் போய் சண்டே அரசியல் இப்ப காஞ்சிபுரத்துல சந்திக்க போறாரு நாளைக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்துட்டு எப்படின்னா அந்த ஊருக்கு கொஞ்சம் பேர், ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் அந்த மாதிரி ஊர் ஊரா தேடி அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கியூஆர் கோடு போட்டு ஒரு டோக்கன் சிஸ்டம் மாதிரி ஒரு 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 மண்டபத்திலயோ இல்ல I think ஒரு காலேஜ்ல ஏதோ சந்திக்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். இல்ல, ஜேபிஆர் காலேஜ்ல பாக்குறதா சொன்னாங்க.
காலேஜ்ல சந்திக்கிறாரு,
நைட்டு ஃபுல்லா புஸ்ஸி ஆனந்த் சுத்திட்டு இருக்கிறாரு. ம்.
சுத்திக்கிட்டு இருக்காரு. அதாவது மக்களை சந்திக்கிறது நல்லதுதான். அதை முதல்ல நான் ஃபர்ஸ்ட் முதற்கண் வரவேற்கிறேன். ஏன்னா விஜய் அவர்களுக்கு வந்து மக்கள் பிரச்சனையை பேசணும்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்க. விஜய் வந்து ஒரு ஒரு நடிகரா வண்டி பார்க்காம இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவரா பார்க்கும்போது மக்களோட அவருக்கு அன்றாட தொடர்பு இருக்கணும். அதுதான் தவெக கட்சிக்கு நல்லது. அதனால அதை வந்து நம்ம வரவேற்கிறோம்.
ம்.
ஆனா என்னன்னா குறைந்தபட்சம் குடிக்க தண்ணி, ஒரு மிச்சர் பாக்கெட், மற்ற கட்சியில எல்லாம் அந்த குறைந்தபட்ச அந்த தேவைகள்லாம் பூர்த்தி செய்வாங்க. அதை விஜய் செய்வாரா என்னன்றதை நம்ம பார்க்கணும்.
எசென்சியல் நீட்ஸ். ம். இப்ப சீமான் அவர்களை எடுத்துக்கிட்டா, இப்ப சீமான் வந்து அவருடைய போராட்ட களம்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப கடலம்மாக்கு போராட்டம் நடத்தினாரு. இப்ப இன்னைக்கு வந்து அந்த மாடு மேய்க்கிற போராட்டத்துக்கு வந்து அனுமதி மறுப்பு. சீமானோட அரசியல் களம் என்ன எப்படி இருக்கு? இன்னொன்னு, விஜய் குறிப்பா சீமானோட ஓட்டுகளை சிதறடிப்பாரா, சேதாரம் ஏற்படுத்துவாரா, இல்ல சீமான் தன்னோட அரசியல் களத்துல இன்னும் மும்முரமா போராடி தன்னோட வாக்கு வங்கியை உயர்த்துவாருன்னு பாக்கலாமா?
நீங்க கேட்டது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்காகட்டும் இல்ல விஜய் அவர்களோட தவெக தொண்டர்களுக்காகட்டும் இந்த கேள்விக்கு வந்து முக்கியமா பதில் தேவை. அதாவது விஜய் அண்ணா மாற்றம் தருவாரு.
ஏன்னா அதை விட முக்கியமான விஷயம் இல்ல, முக்கியமான விஷயம் நீங்க இயற்கை ஆ- ஆர்வலர். உங்க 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 ரெண்டு பேருக்குமே சீமான் அவர்கள் செய்யற விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்.
ஆமா, இல்ல இல்ல
ஆனா அதை வந்து அசால்ட்டா வந்து கடந்து போயிடுறாங்க எல்லாருமே.
இல்லைங்க, அது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு புள்ளியை வந்து நீங்க தொட்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. இயற்கை என்பது மண் வளம் சரி, மரம் வளம் சரி, மலைகள் எல்லாமே வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து விட்டு செல்ல வேண்டிய அரிய வகை பொக்கிஷங்கள். அது வந்து இன்னைக்கு நாட்டுல வந்து சுரண்டையாடி அதை டெண்டர் கிண்டர்னு விடுறாங்க. அந்த அரசியலை வந்து சீமான் வந்து ரொம்ப நாளா முன்வைக்கிறாரு. ஆனா அதற்கு போதிய அளவுக்கு இன்னும் வசீகரமாக வந்து அது பிரச்சாரமாக மாறவில்லை. வாக்குகள் வந்து அவரோட அந்த கொள்கைக்கு ஏற்றாற் போல கிடைக்கலன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு, சீமான் அவர்கள் ஒரு பெரிய தவறு என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில என்ன பண்றாருன்னா, கூட்டணின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகாம தனித்தே களங்காணணுன்ற மாதிரி நினைக்கிறாரு.
ம்.
அது வந்து ஒரு சில தேர்தலுக்கு பரவாயில்ல, எல்லா தேர்தலுமே தனியா அப்படின்னா தனியா தான் இப்ப இத்தனை தேர்தல் நின்னு இருக்கிறாரு. இப்ப எட்டு புள்ளி ரெண்டுன்றது ஒருவேளை கூட்டணிக்கு போனா அவர்கள் கட்சியில இருக்கிறவங்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அந்த வாய்ப்பு வந்து அவரும் என்ன
ஆனா அதுதான் என்னோட அடையாளம் சொல்றாருல அவரு.
இல்லைங்க, அடையாளம்ன்றது தோக்குறது ஒரு அடையாளமா ஆகாது இல்லையா?
என்ன மாதிரி தோத்தா உலகத்துல யாருமே கிடையாது. ஆஹ் ஆமா.
இல்ல, தொடர் தோல்வியில தோக்குறதுன்றது ஒரு அடையாளம் ஆகாது.
ம்.
இன்னொன்னு, நேற்று இருந்த சூழ்நிலை வேற.
ம்.
இன்னைக்கு திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று சீமான் அவர்கள் அப்படின்ற இந்த பிரச்சாரம் போய் இன்னைக்கு விஜய் நானும் ஒரு மாற்றுன்னு வரும்போது சீமான் அவர்களுக்கு சிக்கல் இருக்கு. அதனால அண்ணன் வந்து ஒரு சில உதாரணத்துக்கு பெண்களுக்கு சீட்டு அதிகமா கொடுக்குறாரு. அதை வந்து பெண்கள் ஆண்கள்னு பார்க்காம தகுதி வாய்ந்தவர்கள்னு பார்த்து சீட்டு கொடுத்தாரு, இல்ல வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய வேட்பாளர்கள்னு பார்த்து சீட்டு கொடுத்தாருன்னா அவங்களுக்கு இன்னும் நன்றாக இருக்கும். அது ஒண்ணு. இரண்டாவது, அவர் கூட்டணின்ற ஒரு விஷயத்த கூட்டணிக்குள்ள போனார்னா கண்டிப்பா வந்து இந்த ஓட்டு கூட வராதுன்ற மாதிரிலாம் பேசுவாங்க. அதனால ஒரு சில ஓட்டுகள் குறையுங்க. ஆனா கூட்டணின்னு போகும்போது அதனோட கிடைக்கக்கூடிய பலமே வேற. உதாரணத்துக்கு இப்போ கூட்டணினா விஜய் சீமான் அவர்கள் ஒரு இருபது சீட்டு முப்பது சீட்டு தராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் போய் கஷ்டப்பட வேணாம், தம்பிகள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் போய் மனக்கட வேணாம். அந்தந்த தொகுதியில இருக்கிற சீமானோட வாக்காளர்கள் இல்ல சீமானை நேசிக்கக்கூடியவர்கள் கூட்டணி கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் சீமான் உட்பட அந்த தொகுதியில ஒண்டி களத்துல வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை பார்க்கறது பிரச்சனை கிடையாதுங்க. எல்லாம் இள வயசுக்காரர்கள் அங்கேயும் இருக்காங்க, நாணயமா கண்ணியமா நடந்துக்கிறாங்க, நல்ல சொல்லாடல், தமிழ் சொல்லாடல் இருக்கு, அநாகரிகமாக பேசுவது கிடையாது. திட்டுனாலும் கோபமா உரிமையா தான் திட்டுறாங்க தவிர்த்து ஆபாச வார்த்தைகள் உபயோகப்படுத்துறது இல்ல. அதனால தமிழர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு கொள்கை பேசும்போது திமுக கடந்த காலத்துல ஏத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி பேசக்கூடிய தன்மை இருக்குமே. ஆனால் அதிமுக கூட எடுத்துக்கோங்க, அதிமுக அரசியல்வாதிகள் யாருமே அநாகரிகமா பேச மாட்டாங்க. ஒரு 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 கோவத்தை கூட ஒரு கண்ணியமான முறையில தான் வெளிப்படுத்துற தன்மை இருக்கு. அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது சீமான் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனா கூட்டணிக்கு போனால், கூட்டணிக்கு போகல அப்படின்னா கண்டிப்பா வந்து ஓட்டு ஏறுமா இறங்குமான்றது நம்ம தேர்தலுக்கு பின்னாடி தான் பார்க்கணும். ஆனா விஜய் அவர்கள் கண்டிப்பா சீமான் அவர்களோட வாக்கை கொஞ்சம் எடுப்பார். அது ஏன்னா புதுசா வந்திருக்காரு, இளைஞர்கள் நிறைய பேர் வந்து விஜயால் ஈர்க்கப்பட்டு இருக்கிறார்கள். விஜய் எல்லா கட்சியில இருந்தும் ஓட்டு எடுக்கிறாருங்க, அதனால சீமான் கட்சியில இருந்து எடுப்பார். இப்போ திமுகன்ற பெரிய கட்சியிலயோ அண்ணா திமுகன்றது பெரிய கட்சியில இருந்து ஓட்டு எடுக்கும்போது அது பெருசா தெரியாதுங்க. சிறிய கட்சியில இருந்து நீங்க வாக்குகள் எடுக்கும்போது அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி விடும்.
இப்போ எல்லார பத்தியும் பேசணும். திமுகவோட செட்பேக்கா என்னன்னு பாக்குறீங்க?
ஆட்சியில இருந்தாவே அது ஒரு ஒரு செட்பேக் தாங்க. எந்த ஆட்சியுமே ஒரு நாலு வருஷம் நாலரை வருஷம் ஆயிடுச்சுனாலுமே மக்களுக்கு வந்து ஒரு சலிப்புத்தன்மை வந்துவிடும். பத்தாவதுக்கு உங்களுக்கு லஞ்ச லாவண்யம் ஊழல் குற்றச்சாட்டுகள் வறுமையானால் அது மேலும் மக்களுக்கு வந்து ஒரு கோபத்தை ஏற்படும். இந்த ஆட்சியை பொறுத்தவரையில முதலமைச்சர் மீது தனிப்பட்ட ஒரு கோபமோ வருத்தமோ எனக்கு மக்கள் மீது இருக்கிற மாதிரி தெரியல. மக்கள் வந்து முதலமைச்சர்னும் போது அவர் வந்து ஒரு டிப்ளமேட்டு, அவரால் முடிஞ்ச அளவுக்கு கட்சியை நடத்திட்டு போறாரு, அரசியல் பண்றாரு, கூட்டணி கட்சிகளை இன்டாக்டா வச்சிருக்காருன்ற அந்த பேசுபொருள் இருக்கு. ஆனா திமுக அப்படின்னு வரும்போது கீழே இருக்கக்கூடிய அந்த கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலர்கள், எம்எல்ஏக்களோட அந்த நடைமுறை, அணுகுமுறை, பேசுவது அதெல்லாம் வந்து ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படுத்தி, உதாரணத்துக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நடத்தக்கூடிய ஒரு மருத்துவமனையில KIDNEY திருட்டு விமர்சனம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல சமிக்கைகள் அல்ல.
அந்த KIDNEY திருட்டு வந்து பெரிய தலைவலியை உண்டாக்கும்ல அண்ணா?
கண்டிப்பாங்க. நீங்க வந்து ஒரு ஒரு இதெல்லாம் வந்து மனித உயிர் சம்பந்தமான விஷயங்கள். இப்ப இதை KIDNEY திருட்டை வந்து பிரச்சாரமா எடுத்து பண்ணும்போது அது ஊடகமும் அந்த செய்தியை எடுத்து போடும்.
ம். ம்.
அப்போ நாலு பேர் அஞ்சு பேர் பேசுறாங்க ஊர்ல, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வாய் வார்த்தை பரவுது என்றால் அது திமுகவுக்கு ஒரு பின்னடைவு. அதே மாதிரி கரண்ட் பில்லு, கரண்ட் பில்லை பொறுத்தவரையிலும் அதிகமா ஏத்தி விட்டுட்டாங்க. என்னதான் நம்ம பாஜக எதிர்ப்பு அரசியல் இங்க பேசினாலும் கொண்டாலும் கரண்ட் பில்லு ஏறுச்சு அப்படின்னா அதற்கு வந்து நீங்க மோடி அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ டைரக்டா குறை சொல்ல முடியாது. மெட்ரோ ரயிலுக்கு கோயம்புத்தூருக்கு பணம் வரல, மதுரைக்கு பணம் வரல, மத்திய பாஜக வந்து புயல் அஹ் வெள்ள பாதிப்புக்கு எல்லாம் இங்க பிரச்சனை பணம் கொடுக்கறது இல்லைன்றது எடுபடும். அதே நேரத்துல விலைவாசி நீங்க ஏத்துனதுனால நிறைய பேர் வாடகை ஏறி இருக்கு, சொத்து வரி அதிகமா கட்டுறாங்க. ஆனா அதே சாலை தான், அதே தெருவிளக்கு தான், அதே குப்பை தான் வர்றாங்க. அதை தாண்டி மக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய காசுகளுக்கு இன்னும் மாநகராட்சி நமக்கு சிறப்பா செய்யுது, இது வந்து நம்ம ஊர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழகாகி லண்டன் மாதிரி ஆகுது, நம்ம ஊர் சிங்கப்பூர் மாதிரி தண்ணி எல்லாம் வந்து நல்ல தண்ணியா இருக்கு, காவா தண்ணி எல்லாம் ஓடுறது இல்ல, குடிக்கிற தண்ணி வந்து அமெரிக்கால கிடைக்கிற மாதிரி தரமான குடி தண்ணி குடிக்கிறோம் அப்படின்ற அந்த எல்லைக்கெல்லாம் நம்ம போகலாங்க. இது இந்தியால இருக்கக்கூடிய பிரச்சனையில தமிழகம் அதிகமா உங்களுக்கு செலவு பண்ணாலும் முன்னேறின ஒரு மாநிலமா இருந்தாலும் இன்னும் ஒரு அடுத்த லெவலுக்கு போகல். இதெல்லாமே வந்து ஒரு ஒரு அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய கேள்விகள். இந்த கேள்விகள்லாம் பொதுமக்கள் கேட்கிறாங்க. அதுவும் விஜய் போன்ற ஒரு பிரபலம் வந்து திமுக எதிராக பிரச்சாரம் செய்யறாருன்னும் போது கண்டிப்பா திமுக ஒரு பின்னடைவாக தேர்தல் நேரத்துல வரும். அவங்களுக்கு வந்து போன முறை கிடைத்த அளவுக்கு வாக்கு வங்கி இந்த வாட்டி கிடைக்காது என்பது என்னோட புரிதல். அவங்களோட வாக்கு வங்கி கொஞ்சம் அடி வாங்கும்.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு பண்ணிருக்கீங்க. அதாவது நீங்க சொன்ன விதத்தை பார்க்கும்போது மெட்ரோ அரசியல், மெட்ரோ பாலிடிக்ஸோட மக்களோட அன்றாட பிரச்சனைகளை, விஷயங்களை வந்து எதிர்கட்சி தலைவர்களும் வர இருக்கிற விஜய் அவர்களும் பேசும்போது மக்கள் மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நம்பலாம். சோ வர இருக்கும் காலங்கள்ல இன்னும் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை பேசுவோம். உங்களோட அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.